Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கீங்களா சார்? சார், விஜய் அவர்கள் இன்னைக்கு பரபரப்பாக பனையூருக்கு போயிட்டு ஒரு பெரிய கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதாவது மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு புஸ்ஸி ஆனந்துக்கு பக்கத்தில் செங்கோட்டையன், ஆதவர்ஜுனாவுக்கு பக்கத்தில் நாஞ்சில் சம்பத் அவர்கள், இத்தனை பேரும் கூடி வந்து இன்னைக்கு முக்கியமான விஷயத்த பேச போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன சார் பண்ண போகிறாங்க தவெக?
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாம்
இப்போ புது பைக் வாங்கினீங்கன்னா ஓட்டி பார்ப்பீங்க, இல்லை கார் வாங்கினீங்கன்னா ஏற்கனவே 3 கார் இருந்தால் கூட புதுசாக ஒரு கார் வந்துச்சுன்னா ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்குறது வழக்கம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் எந்த கார் பெஸ்ட்டுன்னு சொல்லி அந்த காரில் தான் போவாங்க. சில பேர் வந்து 4 கார், இப்போ விஜய் வந்து 6-7 கார் வச்சுருக்காப்புல.
ம்
வச்சுருந்தாலும் இது ஒரு நாளைக்கு இதில் ஒரு நாளைக்கு அதில் எல்லாம் போக மாட்டாப்புல. இந்த 6 கார் ஆசைப்பட்டு தான் வாங்கியிருப்பார். ஆனால் ஒரு காரை தான் பயன்படுது.
ம் ஆமாம்.
அது மனிதனோட இயற்கை.
ம்
சில பேருக்கு இப்போ நீங்களே ஒரு 4-5 சட்டை வச்சுருந்தீங்கன்னா ஒரு சட்டை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும்.
ஆமாம்
அது சாதாரண சட்டையாக இருக்கும், அதை தான் அடிக்கடி போடுவீங்க.
ஆமாம்
அது மனித இயற்கை. அந்த மாதிரி இப்போ புதுசாக 2 வாகனங்கள் வாங்கின மாதிரி 2 பேரும் உள்ளே வந்திருக்காங்க. ஒருத்தர் செங்கோட்டையன், இன்னொருத்தர் வந்து நாஞ்சில் சம்பத். அதாவது என்ன அப்படின்னா, திராவிட இயக்கங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 2 விதமான அரசியல்வாதிகள் இருப்பாங்க. ஒன்று, அதாவது இந்த சோசியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடி என்னென்னா பேச்சாளர்கள் இருப்பாங்க.
ஆமாம்
அவங்க வந்து பயங்கரமாக பேசி சிரிக்க வச்சு மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சரியா? ஆனால் அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
யாரும் அதிமுகலையும் கொடுக்க மாட்டாங்க. இது இப்போ விந்தியான்னு ஒரு பேச்சாளர் இருக்குது அதிமுகவில், அதுக்கு சீட்டே தர மாட்டாங்க.
திமுகவிலும்.
ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அதுக்கு பணமும் இருக்கா, அவங்ககிட்ட பணம் இருக்கா, கோடிக்கணக்கில் செலவு பண்ணு, எதுக்கு விடுங்க, கூட்டத்துக்கு 25,000 ரூபா தரமா, மாதம் ஒரு 4 கூட்டம் 5 கூட்டம் 1.5 லட்ச ரூபா அவங்களுக்கு சம்பளம் மாதிரி தரோன்ற மாதிரி. அப்போ எலெக்ஷன் டைமில் கொஞ்சம் கூட சம்பாதிக்கலாம், இப்படி தான் வச்சுருப்பாங்க.
ம்
இப்போ செந்தில் ரொம்ப நாளாக கட்சியில் இருக்காங்க. பழைய நடிகன்ற கொண்டு போய் மூஞ்சியை காமிச்சு எதாவது பேசுகிற கிராமத்துக்காரங்க வந்து கொஞ்ச நேரம் பொழுதுபோகாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு சீட்டு தர மாட்டாங்க. இவர்களுக்கு அரசியல் நாலேஜும் இருக்காது.
ம்
வாய்க்கு வந்தபடி திமுகவும் எதிர்கட்சிகளை இப்போ வாயை பொளந்து கட்டுவாங்க. எங்கள் அண்ணன் இவர் இருக்காருன்னா யார், நம்ம நாஞ்சில் சம்பத்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா நல்ல மனிதர்.
நாஞ்சில் சம்பத்.
அவருக்கு வந்து என்னென்னா பணப்பற்றாக்குறை, தட்டுப்பாடாக, எல்லாருக்கும் ஒரு வேலை வேணும். வேலை போயிடுச்சுன்னா அதோட இது வந்து ரொம்ப கொடுமையானது ஒரு குடும்பத்தை வச்சு நடத்திட்டு இருக்கும்போது.
ம்
அப்போ அப்படி இருக்கும்போது அவரை வந்து என்னென்னா திமுகலையும் சரி, வைகோ காலத்தில் அவருக்கு வந்து 1000 2000 தான் கொடுப்பாங்க.
ம்
பஸ்ஸில் ஊர் ஊராக போய் பேசுவார். எனக்கு தெரியும், நானே வந்து அவரை இந்த நேரம் பேசியிருக்கோம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வேலூரில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பேச வந்தப்போ பேசியிருக்கோம்.
பஸ்ஸை ஏற்றி விட்டுருக்கோம். அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. சந்திச்சிருக்கேன். அப்போ அவரை பஸ் ஏற்றி விட்டதில் சந்திச்சிருக்கேன்.
ம்.
ஒரு மதிமுக பொதுக்கூட்டத்துக்கு வந்தப்போ நான் பத்திரிகையாளராக இருந்த காலத்தில் சரி, நல்ல மனுஷன், நல்லா பேசுவார், யதார்த்தமாக பேசுவார், உண்மையை பேசுவார், மனம் இது ரெண்டு பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான். ஆனால் அவர் என்னென்னா வாய் வியாபாரி.
ம்.
அவருக்கு தொழில் வந்து வாயை வச்சு வியாபாரம் பண்ணுறது தான். பேசுகிறது ஏதாவது பேசுவார். இன்றைக்கி வந்து வைகோவை வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருப்பார்.
ஆமா.
அடுத்த செகண்ட் நீங்கள் இந்த பக்கம் மாறிட்டீங்கன்னா இந்த பக்கம் மு க ஸ்டாலினில் வந்து பேசுவார். அப்புறம் அந்த பக்கம் தூக்குனீங்கன்னா விஜய் கழுவி கழுவி ஊற்றுவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அவர் துப்புனாலும் தொடச்சிக்குவார். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் அடாப்ட் ஆகிடலாம். நீங்கள் துப்புனா கோவப்பட்டீங்கன்னா தான் நீங்கள் ஒரு இடத்துல இருக்க முடியும், மானமுள்ள ஒரு மனுஷனாக இருக்க முடியும். துப்புனா துடைக்கிற ஒரு வந்து எங்கள் அண்ணன் அந்த மாதிரி வாழ்வியலுக்காக தொடச்சிருவார். டப்புன்னு தொடச்சிட்டேன் சொல்லுங்கள் அடுத்து என்ன அப்படின்வார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்றது மாதிரி. இவரை வந்து பார்த்த உடனே என்ன பண்ணான்னா, இவருக்குன்னு ஒரு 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 நல்ல பேச்சாளர், வரலாறு வேறு திராவிட வரலாறு தெரிஞ்சவர், நல்லா பேசினா கூட அவர் வந்து தன்னோட ஸ்டேட்டஸை வளர்த்துக்கல. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் மூன்றாம் தர பேச்சாளராக இருந்து இரண்டாம் தர பேச்சாளர் அளவுக்கு தான் இப்போ உயர்ந்திருக்கார்.
ம்.
அவர்களை வந்து எப்போவுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளில் மேடை ஏற்றாது, கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் தெரியாது. அவங்க வந்து காசு கொடுத்தா பேசுவாங்க, பொதுக்கூட்டத்தில் பேசணும்னா பேமெண்ட்டோட அதோட அனுப்பிடுற அளவுக்கு தான் அவங்களுக்கு தெரியும், விஷயம் தெரியும். நீங்கள் திமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி கொண்டான் இருந்தார், மிகப்பெரிய பேச்சாளர்.
ஆமா.
மதுரையில் தீப்பொறி ஆறுமுகம் தேட்டரே வந்து மூடிடுவாங்க.
ம்.
அன்றைக்கி ஷோ போட்டாங்கன்னா கெஞ்சுவாங்க, ஏன்னா நம்ம ஏரியாவில் போடாங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேட்டர் பிரச்சனையாக வரணும் அப்படின்ற அளவுக்கு.
ஆமா. <laughs>
அந்த அளவுக்கு அவருக்கே வந்து கடைசி கவுன்சிலர் சீட்டு கூட கலைஞர் கொடுக்கல. ஏன்னா இவர்கள் வந்து ஒரு பேச்சாளர்கள். அவர்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எப்படி வேணாலும் பேசுவாங்க, மக்கள் ரசிப்பாங்க, ஆனால் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற திராவிட இயக்கங்கள் அந்த வழி வந்தவர் தான் சம்பத். ஆனால் இப்போ விஜய்க்கு வந்து அது பெரிய விஷயம் இல்லை, புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ ஒரு வண்டியே இல்லாத ஒரு காலேஜ் பையன் திடீர்னு பழைய ஸ்கூட்டி எங்கேயாவது குப்பையில் கிடந்ததை எடுத்து சரி பண்ணி யாராவது தம்பி வச்சுக்க ஓட்டுக்கு பண்ணால் அதை வச்சு 24 மணி நேரம் ஓட்டிக்கிட்டு இருப்பான் 2-3 நாளைக்கு.
ஆமா.
ஏன்னா அவனுக்கு சைக்கிள் கூட இல்லை. ஓசியில் பழைய வண்டி கிடச்சா கூட அது அவனுக்கு வந்து யமஹா, அது அவனுக்கு ஒரு புல்லட்டு அப்படின்ற மாதிரி.
ஆமா.
இப்போ விஜய் வந்து கிடைத்த ஒரு அரிய ஸ்கூட்டி யாருன்னா நாஞ்சில் சம்பத்.
ம்.
அதை எடுத்து 2 நாளைக்கு ஓட்டி பார்ப்பாங்க, 3ஆவது நாள் எடைக்கு போட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் இப்போ நான் இவர் செங்கோட்டையன் உட்காந்துருக்காங்க. அவர் வந்து அரசியல்வாதி, இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, பிளானரு, அதெல்லாம் ஓகே. அது ஜெயிக்குதா ஜெயிக்கலையான்றது அடுத்த விஷயம்.
ம்.
அவருக்கு வந்து விஷயம் தெரியும், தமிழ்நாடு பூரா அவருக்கு தெரியும். இங்கே எந்த தொகுதியில் எத்தனை ஜாதிக்காரன் இருக்கான், எவன் இருக்கான், எவன் அவனுக்கு ஓட்டு போடுவான், எவன் அவனுக்கு ஓட்டு போட்டால் 89ல் என்ன நடந்துச்சு, 91ல் என்ன நடந்துச்சு, 96ல் என்ன நடந்துச்சு, 2001ல் என்ன நடந்துச்சு, எல்லாமே அவருக்கு தெரியும். அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்துலனா 74ல் என்ன நடந்துச்சு, எல்லாமே அவருக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அவர் வந்து அவர் கூட யூஸ் ஆவார் விஜய்க்கு. ஆனால் நாஞ்சில் சம்பத் வந்து எப்படி போய் உட்காந்துருக்காருன்னு தெரியல. விஜய் தற்குறின்னு சொன்ன முதல் நம்ம தான், ரெண்டாவது அவர்.
சார், இப்போ நிறைய வீடியோ ட்ரெண்ட் ஆகுது. இப்போ நிறைய வீடியோ ட்ரெண்ட் ஆகுது சார், அவர் விஜயை பற்றி பேசின வீடியோ.
ஆமாம், யூடியூபுகளுக்கு ஒரு பெரிய இது தானே. ஏன்னா யாருமே கண்டென்ட் கொடுக்குறக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. சீமானும் ஒதுங்கிட்டாப்புல, அண்ணாமலை ஒதுங்கிட்டாப்புல, தமிழிசையெல்லாம் போட்டால் 150 வியூஸ் கூட போக மாட்டேன், பழைய மாதிரி இல்லை.
ம்.
அப்போ என்ன எதை வச்சு தான் தொழில் பண்ணுறதுங்கும் போது நாஞ்சில் சம்பத்தை போட்டாலும் பெருசாக ஓடாது. இப்போ எகெயின்ஸாக போடும்போது ஓடுது, வியூஸ் நல்லா போகும்போது எல்லோரும் அது ஒரு தொழில் தானே.
ம். சார், இவர் இந்த நீங்கள் சொல்கிற நாஞ்சில் சம்பத் துப்புனா தொடச்சிப்பாருன்னு சொன்னீங்க. ஆனால் இந்த முறை கோவப்பட்டுட்டு தான் தவெகவுக்கு போயிருக்காரு
துப்பலைன்னு கோவப்பட்டிருப்பார், புரியுதா?
சார்.
துப்புனா தொடச்சிட்டு இருந்திருப்பார், இல்லைன்னா தொடச்சிட்டு போயிடுவார். ரெண்டு யாருமே துப்பலைங்கும் போது அவர் கோவம் வரத்தானே செய்யும், அதனால் போயிட்டார்.
ம். ஓகே சார், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த புதுச்சேரி கூட்டத்துக்கு முன்னாடியே தவெகவில் இணைஞ்சவங்க. புதுச்சேரி கூட்டத்துக்கு ரெண்டு பேருக்குமே அனுமதியும் கொடுக்கல, கூப்பிடவும் இல்லை, போகவும் இல்லை ரெண்டு பேருமே.
இல்லை, அது கூட்டமே கிடையாது. சும்மா பொழுது போகாமல் விஜய் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு வரலான்னு வண்டி எடுத்துகிட்டு போனது தானே. அது மேடை போட்டுலாம் பண்ணது கிடையாது. சும்மா பெர்மிஷனை போட்டு வைங்கன்னா போட்டு கொடுத்த உடனே போயிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். அதனால் இவங்களை வேனில் ஏற்றி வயசான காலத்தில் நாஞ்சில் சம்பத்தில் அந்த கூட்டம் தாங்காது.
ம்.
நாஞ்சில் சம்பத்தில் ஃப்ரீயாக பேசி தான் பழக்கம். 100 பேர் 200 பேர் இருக்க கூட்டத்தில் பேசி தான் பழக்கம்.
சார்.
இப்போ இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது மூச்சு விட முடியாது, அதனால் போயிருக்க மாட்டார். செங்கோட்டையன் அதே நிலமை. செங்கோட்டையெல்லாம் அதிகபட்சம் 400-500 பேர் முன்னாடி நிற்கணும். என்னப்பா என்ன சாப்பிட்டீங்களான்னு ரொம்ப அன்பாக பேசுவார், வைப்பார். அதோட அவ்வளோதான். நீங்கள் 5000 10,000 பேர் கூட்டத்தை காமிச்சிங்க அப்படின்போது அவருக்கு சிறப்பு ஏற்பாடு பண்ணணும், அவரை மேடை கொண்டு போகிறார்.
ம்.
இதில் ஏன்னா விஜய்னாலே அவங்களுக்குள்ள ஒரு அந்த கரூர் பயம் வந்துட்டு போகும்.
ஆமாம்.
இந்த தம்பி சும்மா இல்லாமல் கொண்டு போய் மேடையில் ஏற்றுறேன், வேனில் ஏற்றி நம்மளை, வேன் உள்ளே ஏறினாலும் பிரச்சனை, வேன் வெளியில் நம்ம மேலே ஏறினாலும் பிரச்சனை, தம்பி நம்பி போக முடியாதுன்னு வந்துருக்க மாட்டார்.
ஓகே சார், ஆனால் நாஞ்சில் சம்பத் வந்து அங்கே பேசுவாருன்னு அரசியல் வட்டாரங்களில் எல்லாருமே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க சார். எப்போ சார் நாஞ்சில் சம்பத் விஜயோட மேடையில் பேச போகிறாரு?
இல்லை, நாஞ்சில் சம்பத் விஜயோட மேடையில் அடுத்த மேடையில் பேசுவார். எப்படியும் ஒரு 3 மாதம் ஒரு மாதம் ஆகும் அப்படி பேசுவார். ஆனால் விஜய் பஸ்ஸில் போனால் நாஞ்சில் சம்பத்தை நாஞ்சில் இவரை கூட்டு போக மாட்டார், சம்பத்தை கூட்டு போக மாட்டார். ரெண்டாவது இவரும் பயந்துட்டு போக மாட்டார். இவருக்கு வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் வந்து பயம். நாஞ்சில் சம்பத்து போக மாட்டார் கூட, நான் தனியாக வந்துடுறேன்றார்.
ஓகே சார், இன்னைக்கு கூட வந்து இப்போ நாஞ்சில் சம்பத் பேட்டி கொடுக்குறப்ப சொல்லியிருக்காரு சார், கேம்பெயின் செக்ரட்டரி எனக்கு கொடுத்துருக்காங்க, பரப்புரை செயலாளர், நான் தான் தமிழ்நாடு முழுக்க போய் பரப்புரை செய்ய போகிறேன், தவெகவுக்காக மாவட்டம் மாவட்டமாக போக போகிறேன் அப்படின்னு.
ஆமாம், வாங்கின காசுக்கு சம்பளத்துக்கு வேலை பார்த்து தானே ஆகணும், புரியுதா? ஸோ அந்த மாதிரி தான் வாங்கின காசுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எவ்வளோ சம்பளம்னு மட்டும் சொல்ல மாட்டார், எவ்வளோ வாங்கினேன்னு மட்டும்.
ம்.
ஆனால் கொடுத்த வேலையை மட்டும் சொல்லுவார். அதை சொல்லியிருக்காரு. இப்போ இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், புதுச்சேரியில் நடந்த அந்த கூட்டத்தில் சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு காவல்துறை வந்து புதுச்சேரியை பார்த்து கற்றுக்கணும், பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ரெஸ்ட்ரிக்ஷனாக சூப்பராக பண்ணாங்க.
ஆமாம், அது உண்மை தான். அது மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை பார்க்கணும். ஏன்னா ஒரு எஸ்பி, சிங்கிள் எஸ்பி கட்டுப்படுத்தி அடிக்க போய் புஷி ஆனந்தை ஓட விட்டு சட்டையை கிழிக்க போயிருக்காங்க.
ஆமாம்.
அதை பார்த்து தமிழ்நாடு காவல்துறை திருந்தணுன்றது, மாறணுன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பும் தான்.
ஏன் சார் அந்த பெண் எஸ்பிக்கு இருந்த தைரியம் தமிழ்நாடு போலீஸ்க்கு இல்லை?
இல்லை, தைரியம் இருக்குது, செயல்பட ஒரு வேளை கையை கட்டி வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லி
ஓ, தவெக கொஞ்சம் சாப்பிட்டானுங்களா?
ஒரு படத்தில் என்னென்னா, செந்தில் கவுண்டமணி இருக்கிற இடத்துல செந்தில் போய் கவுண்டமணி செய்வனை செஞ்சிருவாப்புல. ஏவல் பொம்மையை ஏவி விட்டுருவாப்புல.
ம்.
ஏவி விட்டால் அவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் வாயையும் கையும் கட்டி கையை கட்டிடுறேன் அப்படின்னு உடனே 20 ரூபாயா 25 ரூபாய் கொடுத்து கையை கட்டிடுவான் கவுண்டமணியை. கவுண்டமணி கையை கட்டினா கவுண்டமணியால் ஒன்றுமே செய்ய முடியாது, செந்தில் அடிக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாமல் கையை கட்டிடுவான் அந்த இவனை வச்சு, சூனியக்காரனை வச்சு. அதுக்கப்புறம் கவுண்டமணி கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவாப்புல, அது வரைக்கும் பேசாமல் இருப்பார். என்னென்னமோ வைவான். யார் செந்தில் வந்து கேரக்டர் வந்து கவுண்டமணி என்னென்னமோ வைக்கும்போது, உனக்கு என்னப்பா நீ வந்து பெரிய ஆள், நீ வஞ்சிட்டு போடா, நான் ஒன்றும் ஏன் அண்ணா உங்களுக்கு கோவமே வரலையாண்ணே, நான் வரலடா, நீ நம்ம பையன் தானடா வஞ்சிட்டு போடா அப்படின்ட்டு இருப்பேன்.
ம்.
ஒரு கட்டத்தில் மேட்ரு தெரிஞ்சிடும், செய்வனை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கான்னு.
ம்.
உடனே என்ன பண்ணுவார், கவுண்டமணி போய் 50 ரூபாய் கொடுப்பார். அப்படியே அந்த ஏவல் செய்வனே அந்த பக்கமாக திருப்பி விட்ருவாங்க.
ம்.
திருப்பி விட்டால் அடி செம அடி விழுவும் கவுண்டமணி இது செந்திலுக்கு. அந்த ஏவாள் போய் அடித்து காலி பண்ணி விட்டுரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் கையை கட்டி இருக்காரு, செய்வனை வச்சிட்டாங்க, சரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாட்டில் காவல்துறை இருக்கே தவிர, நீங்கள் தமிழ்நாட்டு காவல்துறை கையை கழட்டி விட்டீங்கன்னு வைங்க, இது பாண்டிச்சேரி எஸ்பியில் அலறி ஓடுற அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க.
ம். <laughs>
ஆனால் அது பண்ண மாட்டாங்க. அது வரைக்கும் என்னன்னு தெரியல, பயந்து போய் தான் இருக்காங்க.
ஓகே சார், அங்கே கூட பேசுகிறப்போ பாஜகவை பற்றி அந்த வார்த்தையே சொல்லு சார், ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு, ஆனால் அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டை
ரஷ்ய ஒன்றிய அரசு சொல்லுவார் அவர். புத்தின் வந்துட்டு போனார்ல, அதை பற்றி பேசிப்பார். இந்திய ஒன்றிய அரசுலாம் பேச மாட்டார். சம்பளம் கொடுக்குற முதலாளியே எப்படி பேச முடியும்?
ஓகே, ஒன்றிய அரசு வந்து வஞ்சிக்குது, என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து
ஏன்னா தற்கொலைகளுக்கு ஒன்றிய அரசுனா என்னன்னே தெரியாது. அப்படி எதையாவது ஒன்று கதையை விட்டுட்டு போன மாதிரி இருக்கும். விவரம் தெரிஞ்சவனுக்கு ஓ பிஜேபி எதிர்த்து பேசுகிறாருன்னு இருக்கும். அப்படியே வடையை சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
ஓகே சார், ஆனால் எங்கே கூட்டம் போட்டாலும் அந்த 5000 10,000 பேருன்றது விஜய்க்கு கூட்டிட்டு
அது வரத்தானே செய்வாங்க. வேலை இல்லாமல் இருக்கான், வீட்டில் இருக்கான், ஒரு 1 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க எங்கேனாலும் பைக் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பொழுது போகணும், ஊருக்குள்ளே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குது.
ம்.
சரி ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டாங்கன்னா அழுத்திட்டு வந்துடுவாங்க. எங்கே போனாலும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்துடுவாங்க.
விஜய் வேறு அந்த இடத்துல சொல்லியிருக்காரு சார், எங்கே இருந்தாலும் நம்ம வகையறா வந்து அவங்களுக்காக நம்ம நிற்கணும் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு.
யாருக்காக நிற்கணுமா?
அவங்க வகையறா சார், விஜயோட வகையறா.
யார் வகைரா? அதுக்கப்புறம் விஜயோட வகைராவா?
அவர் தான் சார் சொல்கிறார் வகையறா, நம்ம வகையறான்னு.
அதுதான் அது வகைரா தான். அது வயகரா வயகரான்றேன்.
வகையறா.
வகையறான்றது என்னென்னா ஒரு கூட்டம்.
ம்.
இப்போ தற்கொலை கூட்டம் இருக்கும்போது அதோட தலைவன் அந்த வகையறாக தானே இருக்க முடியும். அந்த மாதிரி
சார், அப்போ அந்த வார்த்தையை வச்சு அப்போ அவர் வந்து ஒரு 4-5 மாநிலங்களில் தேர்தலில் நிற்கிறதுக்கான பிளான் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அவருக்கு 4-5 மாநிலத்தில் செல்வாக்கெல்லாம் கிடையாது.
கேரளாவில் அவரோட வகையறா இருக்காங்க சார். அவரோட வகையறா கேரளாலே இருக்கு.
கேரளாவில் நிறையா இருக்காங்க, அது வாஸ்தவம் தான். கேரளாவும் இப்போ வந்து நாசமாகறதுக்கு அடுத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்னடத்துலலாம் தூக்கி பார்க்க மாட்டாங்க.
ஆந்திராவில் கூட விஜய் படம் பார்க்குறாங்க.
தெலுங்கில் படம் பார்ப்பாங்க. அவங்க வந்து அந்த விஜய் தேவரகொண்டான்னு இருக்கார், அவர் தான் ரொம்ப லைக் அவங்க ஆட்களே ஒரு 6-7 பேரை தாண்டி தான் இங்கே வரணும், வரமாட்டாங்க.
ம்.
ஆனால் மலையாளத்தில் கொஞ்சம் இது இருக்குது.
இருக்காங்க. அப்போ அந்த மாநிலங்களில் தேர்தலில் விஜய் போட்டி போடுவாரா?
இல்லை, அந்த இப்போ கற்பழிப்பு கேஸில் இப்போ கேஸ் நடந்து இப்போ வெளியே வந்தாப்புலே அவர் வந்து என்னென்னா, அவர் தான் இளைஞர்களுக்கான ஒரு ஆக்டராக இருந்தார்.
ஆமாம். ம்.
அவரையும் கற்பழிப்பு கேஸில் பண்ணி நடிக்க விடாமல் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் திருப்பி வந்துட்டாருன்னா விஜய் மார்க்கெட் குறையும்.
ம்.
விஜய் இப்போ நடிக்கலை, அவர் வர்றாரு அப்படிங்கும்போது இளைஞர்களை கவர் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவாக அவர் வருவார்.
அப்போது அந்த மாநிலங்களில் போட்டி போடுறதுக்கு விஜய் வந்து ஏதோ ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி போட்டுறாரு.
ஏதோ ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி போட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, காங்கிரஸாக கூட இருக்கலாம்.
அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான். ஏன்னா இப்போ எல்லாம் ஒன்றா தான் வருது எலெக்ஷனு, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுக்கான இப்போ இதுவும் பண்ண சதிகாரர்கள் காங்கிரஸ்லேயும் இருக்காங்க, அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. டெல்லியில் ராகுலே கொண்டு தெருவில் நிறுத்துவாங்க அந்த மாதிரி ஆட்கள். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
Okay sir. பாஜகவோட கூட்டணி வைப்பாருன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த இடத்துல ரங்கசாமி அவர்களை விமர்சிக்க மாட்டார் விஜய். ஆனால் இந்த இடத்துல நம்மளோட கொடி பறக்கும், ஆதவர்ஜுனாவும் சொல்கிறாரு, இங்கே ஒருத்தர் ஒரு முதல்வரை உருவாக்குவார், யார் அந்த முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்வி வருது புதுச்சேரியில்.
புதுச்சேரியில் அவர் தான் ரங்கசாமி தான். ரங்கசாமி சொத்தை எழுதி இவருக்கு கொடுக்குறாரா?
சார் விஜய் உருவாக்குவாரா சார்?
அதை தான் ரங்கசாமியை மீண்டும் உருவாக்குவார். அழிஞ்சு போன இது சில இதெல்லாம் அதான் கொடியை கொட்டி அவர் வீட்டில் வச்சுட்டா இப்போ கொடி பறக்கத்தானே செய்யும்.
தவெக கொடி பறக்கும்னு சொல்கிறார் சார்.
முதல்ல ரங்கசாமி வீட்டு வாசலில் தவெக கொடி கம்பத்தை நட்டால் பறக்க தான் செய்ய போகுது. இதில் என்ன இருக்குது? அவங்க ரெண்டு பேரும் உள்குத்தில் ஏதோ பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க. அது இனிமேல் தான் தெரியும். நான்
ஓகே சார், அவரோட ரசிகர்கள் எல்லாம் அங்கேயே சொல்கிறாங்க சார், இங்கெல்லாம் திமுக அதிமுகலாம் யாருக்கும் தெரியாது, ஒன்று ரங்கசாமி, இன்னொன்று விஜய்.
அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வாயில் மண்ணை போடுவாங்க. ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறதுக்கு அவங்க ஆசைப்பட்றாங்கன்னு அர்த்தம் அங்கே உள்ள ரசிகர்கள்.
ஓகே,
ஸோ அது வருங்காலத்தில் நடக்கும்.
இப்போ வந்து ரசிகர்கள் கொஞ்சம் ஹார்ட் கோர் ஆகிட்டாங்க சார். கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா போலீஸ் எல்லாம் கடிக்கிறாங்க சார், பார்க்குறீங்களா?
அது இருக்குது. அது வந்து என்னென்னா, இப்போ ஆயுதம் புழங்கினா தானே தீவிரவாதின்னு சொல்ல முடியும். கடிச்சா எப்படி தீவிரவாதின்னு சொல்ல முடியாது. அதனால் சொல்லி கொடுத்துருவாப்புல விஜய், கடிச்சு வச்சுருக்கடா போய். ஏன்னா ஆயுதத்தை எடுத்திங்கன்னா அது வந்து நம்ம தீவிரவாதம் ஆயிரும், இல்லை அருவாள் எடுத்தோன்னா ரவுடி ஆயிரும். அதனால் கடிச்சு வைங்க, என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
சரி
இன்ஸ்ட்ரக்ஷன்
சார், அது அஃபென்ஸில் வராதுங்களா சார் கடிக்கிறதுலாம்?
அது பெரிய அஃபென்ஸாக வராது, தெரியாமல் கடிச்சிட்டான்றாங்க. அது ஆதவர்ஜுனாவோட இதுதான், அது பிளான் தான்.
சார்
அது பிளான் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஆதவர்ஜுனா சொல்லியிருக்காங்க, நான்லாம் சின்ன வயசில் அப்படி தான் தம்பி, கடிச்சு வைங்க தம்பி, வர்ற கேஸை பார்த்துக்கலாம். நம்மளாம் ஜென்சி கிட்ஸு, புரட்சி பண்ணணும். நம்ம வேறு புரட்சின்னா ட்விட்டரில் போட்டால் கூட நம்மளை பிடிக்க வராங்க. கடிச்சு வச்சிட்டிங்கன்னா சின்ன பையன் தெரியாமல் கடிச்சிட்டான்னு சொல்லி இப்போ ஹைகோர்ட்டுக்கே போச்சுன்னு வைங்க, பையா சுவாமிநாதன்லாம் இருக்காங்க ஜட்ஜு, அவங்களாம் நேர்மையான தீர்ப்பு வழங்குவாங்க.
ம்.
அந்த இதை பார்த்துட்டு இந்த மாதிரி கடிச்சு தானே வச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும். அதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்காங்க.
Okay sir. Sir AIADMK
பாதிக்கப்பட எதிரியை அழிக்கவும் செய்யணும், பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக். இதெல்லாம் ஆதவர்ஜுனாவோட டெக்னிக் தான்.
சார் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஸ்கூலில் பண்ணுவாங்க சார் இந்த விஷயங்கள் எல்லாம்.
இல்லை விஜய்க்கே பிடிச்சிருக்குல்ல, சரி ரைட்டு, நல்லா யோசிக்கிறீங்க, அதான் பண்ணுங்கள், இப்படி தான் பண்ணுங்கள். இப்போ இன்ஸ்பெக்டர் அளவுக்கு கடிச்சிருக்காங்க, அடுத்து எஸ்பி அளவுக்கு அந்த அளவுக்கு போவாங்க மேலே. ஆனால் என்னென்னா, இந்த சம்பவம் வந்து பின்னாடி நடக்கலைன்னா அந்த பெண் எஸ்பியை கையை கடிச்சு வச்சுருப்பாங்க.
இங்கே பாண்டிச்சேரியில்.
ம்.
அந்த டெக்னிக் அப்புறம் தான் சொல்லி கொடுத்ததுனால இப்போ அடுத்து அப்போ அந்த அம்மா பயப்படும். இன்னும் இனிமேலாம் வந்து எப்படின்னா யார் தலைவரோ அவங்க மட்டும் வாங்க, நான் இந்த பசங்கள்லாம் பேச மாட்டேன்னு அந்த மாதிரி கூட ஆகலாம்.
சார் இருந்தாலும் வந்து ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர்ன்றப்போ ஒரு வெயிட்டேஜ் இருக்கும் சார். அவரோட பேசிகிட்டு இருக்கிறப்ப மைக்கு பிடுங்குறாங்கன்னா அப்போ என்ன சார் காவல்துறை அது? எப்படி சார் அது மாதிரி பண்ணலாம்?
காவல்துறை உண்மையாக நடக்குது அங்கே.
அது அராஜகம் இல்லையா சார்? ஒரு பொதுச் செயலாளர் பேசுகிறப்ப மைக்கு பிடுங்குது,
பொதுச் செயலாளர் அவங்க கட்சிக்கு தானே பொதுச் செயலாளர்.
மற்ற கட்சி பொதுச் செயலாளர் மைக்கு பிடுங்க முடியுமா சார் அப்படி?
அந்த மற்ற பொதுச் செயலாளர் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்களே, டம்மி பீஸா. புரியுதா உங்களுக்கு? டம்மி பீஸே அது என்ன பதவி கொடுத்து வச்சாலும் அப்படி தான்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.